வருங்காலத்தில் உலக அளவில் தமிழ்நாடு மருத்துவத்துறையில் மிக சிறந்து விளங்கும் என டாக்டர் ஏ அமீர்ஜான் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள ஏஜே மெடிக்கல் சென்டர் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஏ அமீர்ஜஹான் கூறியது, மருத்துவத்துறையில் உலக அளவில் தமிழ்நாடு வரும் காலங்களில் முதன்மை மாநிலமாக விளங்கும். மிக சிறந்த மருத்துவம் சென்னையை நோக்கி அனைத்து மக்களும் மருத்துவ பரிசோதனைக்கு வருவதாகவும், அந்த அளவிற்கு மருத்துவத்துறையில் இந்திய அளவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் உலக அளவில் மருத்துவத்திற்கு சிறந்த இடம் தமிழ்நாடு, அதுவும் குறிப்பாக சென்னை என்றும், இது எல்லாம் நமக்கு மட்டும் பெருமையல்ல, இந்திய நாட்டுக்கே பெருமை. எனவே தற்போது பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுள்ள மாணவ மாணவிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உங்கள் டாக்டர் கனவை நினைவாக்க நாங்கள் இருக்கிறோம். எண்ணம் உறுதியாக இருந்தால் நீங்களும் டாக்டர் ஆகலாம். இதற்கு உதாரணமாக மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் அவருடைய திறமையை கண்டு உலக நாடுகளை வியந்ததை பார்த்தனர். அவர் ஆங்கில மீடியத்தில் படித்தவர் அல்ல. தமிழ்நாட்டில் உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடைக்கோடி கிராமத்தை சேர்ந்தவர். அவர் செய்த சாதனைகளை உலக நாடுகள் பேசப்பட்டன. அது மட்டுமல்ல, இந்திய குடியரசுத் தலைவராக பதவியேற்றதில் இருந்து பதவிக்காலம் முடியும் வரை நேர்மையாகவும் மனசாட்சிப்படியும் பணியாற்றியவர் என உலக நாடுகளுக்கு நன்கு தெரியும். அதேபோல் உங்களுக்கு உறுதி இருந்தால் நீங்களும் மருத்துவம் படிக்க குறைந்த செலவில் டாக்டர் ஆகலாம். அமெரிக்கா, ரஷ்யா உட்பட பல நாடுகள் நம் மாணவர்களை வரவேற்க காத்திருக்கிறது. மிக குறைந்த செலவில் நீங்கள் உங்கள் டாக்டர் கனவை நினைவாக்கலாம். அரசாங்கத்தால் உதவித்தொகை அளிக்கப்படுகிறது, வங்கிக் கடனும் அளிக்கப்படுகிறது. வருங்காலத்தில் மருத்துவத்துறையில் தமிழ்நாடு மிக சிறந்து விளங்கும். அதில் டாக்டராக இணைந்து நீங்களும் பணியாற்ற வாருங்கள். உங்கள் கனவை நினைவாக்க நாங்கள் இருக்கிறோம் என்று டாக்டர் ஏ அமீர்ஜஹான் தெரிவித்தார். அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ஏ அமீர்ஜஹான் மற்றும் இயக்குனர் நசீர் ஆகியோர் கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக ரஷ்யா உட்பட பல வெளிநாடுகளுக்கு குறைந்த செலவில் மாணவர்களை டாக்டராக்க ஆலோசனைகள் வழங்கி வருகின்றனர்.
இதனை அனைத்து மாணவ மாணவிகளும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய மருத்துவ கனவை நினைவாக்க ஏஜே மெடிக்கல் சென்டர் எப்போதும் உங்களுடன் துணை நிற்கும். குறிப்பாக மதுரை, சென்னை, டெல்லி, மாஸ்கோ உட்பட பல இடங்களில் அலுவலகம் உள்ளது. அலுவலகத்தை தொடர்பு கொள்ள நீங்கள் ஆலோசனை பெற தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து இரண்டு ஏழு இரண்டு ஒன்பது மற்றும் எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது மூன்று எட்டு மூன்று எட்டு ஏழு ஏழு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு மூன்று இரண்டு என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் வாழுகின்ற இந்திய குடிமக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தமிழகத்தினுடைய மக்களுக்கும் உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழ் மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையில் டாக்டர் அமீர்ஜான் ஆகிய நான் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இன்றைய இளம் தலைமுறையினருக்கு நான் செய்தியாக விடுவிக்க நான் விரும்புகின்றேன். ப்ளஸ் டூ ரிசல்ட் வெளிவந்து விட்டது. அதோட நீட் எக்ஸாம் ரிசல்ட் விரைவில் வர இருக்கின்றது. அனைத்து மாணவர்களுக்கும், அவர் முதல் மார்க் எடுத்தவராக இருந்தாலும் சரி, எந்த மார்க் எடுத்தவராக இருந்தாலும் சரி, டாக்டராக வேண்டும் என்ற கனவு அவர்களுடைய இதயத்திலும் அவர்களுடைய எண்ணத்திலும் இருக்கிறது. அந்த எண்ணத்திற்கு நிழலுக்கு ஒரு நிஜம் கொடுக்க விரும்புகின்றேன். டாக்டருக்கு படித்து நான் பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவர், நீங்கள் எந்த இடத்தில் பிறந்தீர்கள், எந்த குடும்பத்தில் பிறந்தீர்கள், எந்த மாவட்டத்தில் பிறந்தீர்கள் என்பது முக்கியமல்ல. ஆனால் டாக்டராக வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உறுதியாக உங்கள் மனதிலே இருக்குமானால் கலாமை உதாரணமாக எடுத்துக்கொண்டால் போதும். ராமேஸ்வரத்திலே பிறந்து ராமநாதபுரம் மாவட்டத்திலே படித்து இன்று ராஷ்டிரபதி பவனிலே ஜனாதிபதியாக, குடியரசுத் தலைவராக நல்லாட்சி செய்த அந்த நல்ல மகன் என்ன கூறுகின்றார்? அவர் ஆங்கில மொழியில் படித்தவர் அல்ல, தமிழ் மீடியத்தில் படித்தவர். அவருடைய பேச்சுக்கு உலகமே எழுந்து நின்றது. அமெரிக்க ஜனாதிபதியே எந்திரித்து மரியாதை செலுத்திய ஒரு விஞ்ஞானி, ஒரு ஜனாதிபதி உலகத்தில் இருக்கிறார் என்றால் அது மரியாதைக்குரிய டாக்டர் அப்துல் கலாம் அவர்களையே சாரும். நம்மளுடைய கல்விக்கு அவரையே உதாரண புருஷராக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எனவே அனைத்து மாணவர்களுக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன், நீங்கள் உங்களுடைய மார்க் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நீட் தேர்வில் நீங்கள் என்ன மதிப்பெண் பெற்றீர்கள் என்பதை பற்றி கூட கவலைப்படாதீர்கள். உங்களை வரவேற்பதற்கு உலகத்தில் அனைத்து நாடுகளும் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய எம்பிபிஎஸ் டாக்டர் கனவை குறைந்த செலவில் முடித்து தருவதற்கு கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவினுடைய அனைத்து நகரங்களிலும் தங்களுடைய முகவர்களையும் தங்களுடைய அலுவலகத்தை வைத்திருக்கிறோம். உலகத்தினுடைய முக்கிய நாடுகளிலெல்லாம் ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷன் கன்சல்டன்சியுடைய அந்த அலுவலகம் இருக்கின்றது. இந்த சேவையை ஓராண்டல்ல ஈராண்டல்ல நாற்பது ஆண்டுகளாக அதன் தலைவர் என்ற முறையில் டாக்டர் அமீர் ஜஹான் ஆகிய நானும், அதனுடைய டைரக்டர் என்ற முறையில் டாக்டர் நசீருல் அமீன் அவர்களும் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த சேவையை பொதுமக்களுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் அது ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவன் கூட டாக்டராக முடியும் என்கின்ற ஒரு தத்துவத்தை நிஜப்படுத்தி அவர்களுடைய கனவை நினைவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? எங்கள் அலுவலகத்திற்கு உங்கள் பெற்றோருடன் நீங்கள் நேரடியாக வருகை தாருங்கள். உங்கள் மதிப்பெண்ணை எடுத்துக்கொண்டு வாருங்கள். உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒவ்வொரு ஏழை குடும்பத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு டாக்டரை உருவாக்க வேண்டும். இந்திய குடியரசு வல்லரசாக வேண்டும் என்ற நினைப்பிலே உலகத்தின் எந்த மூலைக்கும் வழிகாட்டியாக கலாம் போல் நாம் செயல்படுவோம். நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய கனவுகளை நினைவாக்குவோம். வழிகாட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். குறைந்த செலவிலே எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் பெறுவதற்கு நம்முடைய ரஷ்ய நாடு நட்பு நாடாக கடந்த நாற்பது ஆண்டுகளாக நம்முடைய மாணவர்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றது. எனவே ரஷ்யா மாதிரி அனைத்து நாடுகளும் இந்திய மாணவர்களுக்கு வழிகாட்டுவதற்கு தயாராக இருக்கின்றது. நீங்கள் செய்ய வேண்டியது நேரடியாக ஒரு முறை இந்த அலுவலகத்திற்கு விஜயம் செய்து அதனுடைய தொலைபேசி எண்ணையும் நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம், அது தந்திருக்கின்றோம். அதை நீங்கள் பார்த்து வந்து சேருங்கள். ஏனென்றால் வழிகாட்டுவதற்கு நிச்சயமாக ஒரு சிறந்த வழிகாட்டியாக ஏஜே ட்ரஸ்ட் எஜுகேஷனல் கன்சல்டன்சி நிறுவனம் இருக்கின்றது. எத்தனையோ ஐஏஎஸ் அகாடமி இருக்கலாம், ஆனால் ஒரு கலெக்டருக்கு படித்த ஒருவர், அந்த துறையில் அனுபவம் மிகுந்த ஒருவர் ஐஏஎஸ் வழிகாட்டியாக இருந்தால் ஒரு மாணவனுக்கு எவ்வளவு, ஒரு மாணவிக்கு எவ்வளவு மகிழ்ச்சியோ, அதுபோன்று இத்துறையினுடைய பேராசிரியராக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம். ஆகவே இதனுடைய ஒரு டாக்டர் என்ற முறையிலும், அகில இந்திய வெளிநாட்டில் மருத்துவம் படித்த டாக்டர் சங்கத்தினுடைய தலைவர் என்ற முறையிலும் என்னுடைய கனவு எல்லாம் ஒரு ஏழை குடும்பத்தில் படித்த ஒரு மாணவனோ மாணவியோ, ஒரு கடைக்கோடி கிராமத்திலே படித்த ஒரு மாணவனோ மாணவியோ ஒரு எம்பிபிஎஸ் டாக்டராக வேண்டும் என்ற கனவை நினைவாக்க நான் விரும்புகின்றேன். நாங்கள் உங்களுடைய குரலுக்கு எப்பொழுதும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்வதெல்லாம் நீங்கள் வர வேண்டும், நீங்கள் செவிமடுத்து அந்த செய்திகளை கேட்க வேண்டும், உங்களுடைய முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும். நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா என்று பெற்றோரையும் மாணவர்களையும் நான் கூறிக்கொள்கின்றேன். எவ்வளவு செலவு என்று கவலைப்படாதீர்கள். உங்களுடைய மதிப்பிற்கு தகுந்த மாதிரி அந்த அரசாங்கமே சில ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுத்து உதவுகிறது. வங்கி கடனுதவி கிடைக்கின்றது. அதற்கு மேலும் முயற்சி இருக்கின்றது. எனக்கு தெரிய எத்தனையோ ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அங்கு சென்று கடனுதவி பெற்று தங்களுடைய கனவை நனவாக்கி இருக்கிறார்கள். எனவே டாக்டராக முடியவில்லையே, இனிமேல் அந்த ஏக்கமே வேண்டாம். எந்த இந்த நோக்கம் சரியாக இருக்கின்ற நேரத்திலே வழிகாட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எம்பிபிஎஸ் என்பது கனவல்ல, இன்றைய சூழ்நிலையில் அதை நனவாக்க முடியும். உங்களுக்கு உலக வரைபடத்தில் சென்னைக்கு ஒரு தனி இடம் இருக்கின்றது. அந்த இடத்திலே நீங்களும் பணியாற்றும் டாக்டராக வர வேண்டும் என்பது அந்த வேண்டுகோளையும் வைத்து உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.